தான் சொன்னாரு. எனக்கு நடக்கிறது எல்லாம் அப்படியே கரெக்டா தான் சொன்னாரு. எனக்கு சாட்டிஸ்ஃபைடா இருந்ததுங்க.
எனக்கு ஓகேவா தான் தோணுது. அவர்கிட்ட பேசினது எனக்கு பெட்டர், நல்லாவே ஒரு ஃபீல் இருக்கு. நான் கண்டிப்பாக நாளைக்கு என் ஹஸ்பண்ட் கிட்ட பேசிட்டு என்னன்றதை நான் உங்களுக்கு சொல்கிறேன்.
மகரம் ராசி பலன் பிப்ரவரி இருபத்தெட்டு இரண்டாயிரத்து இருபத்தைந்து. இன்று மகரம் ராசிக்காரர்களுக்கு எதிர்பாராத பணவரவுகள் கிடைக்க வாய்ப்புள்ளது. குடும்ப உறவுகள் சிறப்பாக இருக்கும். சகோதரர்களுடன் அனுசரணையாக நடந்து கொள்வது நல்லது. மனதில் இருந்த குழப்பம் நீங்கி மகிழ்ச்சியான சூழல் உருவாகும். சில சவாலான சூழ்நிலைகளை திறமையாக சமாளிக்க வேண்டி வரலாம். வீடு மாற்றம் தொடர்பான சிந்தனை நடைமுறைக்கு வரும். வியாபாரத்தில் சில முக்கியமான தகவல்கள் தெரிந்து கொள்ள வாய்ப்பு இருக்கும். உத்தியோகத்தில் உழைப்பிற்கு உரிய அங்கீகாரம் கிடைக்கும். கவலைகள் குறையும், நிம்மதி கிடைக்கும் நாள். ஒன்று. எதிர்பாராத பண வரவுகள் கிடைக்கும். இன்று நீங்கள் எதிர்பாராத பணவரவை பெறலாம். வேலை, வியாபாரம், பங்கு முதலீடு, பரிசுகள், தானங்கள், கொடைகள் அல்லது அங்கீகார ஊதிய உயர்வு போன்றவற்றிலிருந்து நன்மை கிடைக்க வாய்ப்பு உள்ளது. இந்த நிதி நிலையை மேம்படுத்த சிக்கனமாகவும் சிந்தனையுடனும் செயல்படுவது நல்லது. இரண்டு. சகோதரர்களுடன் அனுசரணையாக இருங்கள். உங்கள் உடன் பிறந்தவர்கள் அல்லது குடும்ப உறவுகள் தொடர்பாக சிறு கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம். அதை சமாளிக்க மென்மையாக, அனுசரணையாக செயல்படுவது நல்லது. அவர்களின் தேவைகளை புரிந்து கொண்டு உறவுகளை நலமாக பராமரிக்க வேண்டும். மூன்று. மனக்குழப்பம் நீங்கி மகிழ்ச்சி ஏற்படும். கடந்த சில நாட்களாக மனதில் இருந்த குழப்பம், பதற்றம், குழப்பமான சூழல்கள் இன்று தீர்ந்து மன அமைதி கிடைக்கும். சில நல்ல செய்திகள் வந்து மகிழ்ச்சியை ஏற்படுத்தலாம். நான்கு. சவாலான சூழ்நிலைகள் இருக்கலாம். இன்று சில சவாலான சூழ்நிலைகளை சந்திக்க நேரிடலாம். ஆனால் அவற்றை தைரியமாக, புத்திசாலித்தனமாக சமாளித்தால் வெற்றியை காணலாம். திடீர் முடிவுகளை தவிர்த்து நிதானமாக செயல்படுவது நல்லது. ஐந்து. வீடு மாற்றம் தொடர்பாக சிந்தனை வெற்றி பெறும். உங்கள் மனதில் இருந்த வீடு மாற்றம், புதிய வீடு வாங்குதல் அல்லது குடியிருப்பு மாற்றம் பற்றிய யோசனைகள் இன்று நடைமுறைக்கு வரலாம். இதற்காக சிறந்த தகவல்கள் மற்றும் வாய்ப்புகள் கிடைக்கும். ஆறு. வியாபாரத்தில் முக்கியமான தகவல்கள் தெரிந்து கொள்வீர்கள். நீங்கள் வியாபாரம் செய்பவராக இருந்தால் இன்று சில முக்கியமான தகவல்களை அறிந்து கொள்ளலாம். சந்தை நிலை, புதிய ஒப்பந்தங்கள், பொருளாதார முன்னேற்றம் போன்றவை உங்களுக்கு வெற்றியை உறுதி செய்யலாம். ஏழு. உத்தியோகத்தில் உழைப்பிற்கான அங்கீகாரம் கிடைக்கும். உங்கள் கடின உழைப்பு இன்று உத்தியோகத்தில் அங்கீகாரம் பெறும். உங்கள் மேலதிகாரிகள் உங்கள் திறமையை பாராட்டலாம். ஊதிய உயர்வு, பதவி உயர்வு, புதிய பொறுப்புகள் போன்றவை கிடைக்கும் வாய்ப்பு உள்ளது. எட்டு.
கவலைகள் விலகும் நாள். நீங்கள் பொது வாழ்க்கையில் ஏற்பட்ட மன அழுத்தத்திலிருந்து வெளிவரும் நாள். மனதை நிம்மதியாக வைத்துக் கொள்ளும் சூழ்நிலைகள் உருவாகும். நல்ல உறவுகளும் நிதிநிலை மற்றும் வேலை பற்றிய முன்னேற்றமும் உங்கள் கவலையை குறைத்து மகிழ்ச்சி தரும். அதிர்ஷ்ட தகவல்கள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம். நட்சத்திர பலன்கள். உத்திராடம் எதிர்பாராத பணவரவுகள் கிடைக்கும். திருவோணம் மனக்குழப்பம் நீங்கி மகிழ்ச்சி ஏற்படும். அவிட்டம் உத்தியோகத்தில் அங்கீகாரம் கிடைக்கும். இன்று செய்ய வேண்டியவை. பணவரவை சிறப்பாக நிர்வகிக்கவும். உடன் பிறந்தவர்களுடன் உறவு மேம்பட நிதானமாக பழகுங்கள். மன அமைதி தரும் செயல்களில் ஈடுபடுங்கள். வீடு மாற்றம் பற்றிய திட்டங்களை முறையாக செயல்படுத்துங்கள். இன்று தவிர்க்க வேண்டியவை. அவசரமான முடிவுகளை எடுக்க வேண்டாம். சிறிய கருத்து வேறுபாடுகளை பெரிதுபடுத்த வேண்டாம். தற்செயலாக அதிக பணச் செலவுகளை செய்ய வேண்டாம்.